Therazhundur Vedapureeswarar கோவில் என்பது சம்பந்தர் தேவாரப்பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 38வது சிவத்தலமாகும். தற்போது நாம் அத்தலத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை நகரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் கோமல் ரோடு என்ற இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அகத்தியர் இறைவனை வழிபடும் போது அதை அறியாத மன்னன் வானவெளியில் செலுத்திய தேர் அழுந்திய தலம் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். நுழைவாயிலில் உள்ள ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது கொடிமர விநாயகர், பலிபீடம், நந்தியை காணலாம். கோவிலின் வலப்புறம் மடேஸ்வரர், மடேஸ்வரி சன்னதி உள்ளது. அச்சன்னதிக்கு முன்பாக நந்தி, பலிபீடம் காணப்படுகிறது. கோவிலின் இடப்புறம் அம்மன் சன்னதி உள்ளது. மூலவர் கருவறையின் திருச்சுற்றில் சொர்ண பைரவர், கால பைரவர், சூரியன், நவகிரகம், வள்ளி தெய்வயானையுடன் கூடிய சுப்பிரமணியர் உள்ளிட்ட பல சிற்பங்கள் உள்ளன. கருவறை கோஷ்டத்தில் துர்கா, அடிமுடிக்கானா அண்ணல், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், கைலாசநாதர் ஆகியோர் காணப்படுகின்றனர். மூலவர் சன்னதியின் வெளியில் திருச்சுற்றில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. அருகில் வலஞ்சுழி விநாயகர் சன்னதியும் உள்ளன. இத்தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது மாசி மாதம் 23, 24, 25 ஆகிய தேதிகளில் மாலை 5:55 முதல் மாலை 6:05 மணி வரை சூரிய பூஜை நடக்கிறது.
சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும்.
இது மேற்கு பார்த்த சிவன் கோவில், கவி சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த ஊர் ஆகும். திருஞான சம்பந்தர் குழந்தையாக இந்த ஊருக்கு வந்தபோது இரண்டு திசையிலும் இரண்டு கோபுரங்கள் உயர்ந்து இருந்ததால் எது சிவன் கோவில் என்ற சந்தேகம் எழுந்தது. அப்போது இத்தலத்தில் இருந்த பிள்ளையார் அதோ ஈஸ்வரன் கோவில் என சுட்டி காட்டினார். எனவே இந்த பிள்ளையார் ஞானசம்பந்த விநாயகர் என அழைக்கப்படுகிறார். இத்தல இறைவனை அகத்தியர் வழிபட்டுள்ளார். அகத்திய முனிவர் இத்தல இறைவனை பூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது இதை அறியாத ஊர்த்துவரதன் என்னும் அரசன் வான்வெளியில் தேரை செலுத்தினான். அந்த தேர் செல்லாது அழுந்திய காரணத்தால் இத்தலம் Therazhundur என்று ஆனது. இத்தலத்தின் கிழக்கு பிரகாரத்தில் தலவிருட்சமான சந்தன மரம் இருக்கிறது. இம்மரத்தின் அடியில்தான் சிவபெருமான் அந்தணர்களுக்கு வேதம் பயிற்றுவிட்டதாக தலபுராணம் கூறுகிறது. அதன் அடையாளமாக பக்கத்தில் சேத்திரலிங்கத்தையும் நந்தியையும் காணலாம். தென் பிரகாரத்தில் கிழக்கே நோக்கியபடி வலஞ்சுழி விநாயகர் சன்னதி உள்ளது. திருவழுந்தூர் வேதம் தழைத்த ஊர், வேத முழக்கம் எதிரொலித்த ஊர்.
ஓம புகை எங்கும் பரவிய ஊர். இங்குள்ள அந்தணர்கள் பெருமளவில் வாழ்ந்து வேதம் ஓதி வேத தர்மத்தில் திளைத்து வேதத்தை பறைசாற்றி இறைவனை தொழுது வழிபடுதலில் வல்லவர்களாக விளங்கினர். இத்தலத்திற்கு வருகை தந்த திருஞான சம்பந்தர் அழுந்தூர் வாழ் மறையவர்களின் பெருமையை போற்றி ஒரு பதியமே பாடியிருக்கிறார். அழுந்தை மறையோர் என்று ஒவ்வொரு பாட்டிலும் அவர்களுக்கு தனி ஏற்றம் தருகிறார். திருஞான சம்பந்தர் பாடி அருளிய இத்தலத்திற்கான பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது.
உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம
இத்தலத்தின் மூலவர் வேதபுரீஸ்வரர், அத்தியாபகேசர், தாயார் சௌந்தராம்பிகை, தலவிருட்சம் சந்தன மரம், தீர்த்தம் வேதாமிர்த தீர்த்தம். இத்தலத்தின் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.